உக்ரைனிலிருந்து ரஷ்ய படைகள் விலகக்கோரும் ஐநா தீர்மானத்திற்கு தொன்னூற்று மூன்று நாடுகள் ஆதரவு. இந்தியா உட்பட அறுபத்தி ஐந்து நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணிப்பு. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தனது வீட்டில் கையூட்டு ஒழிப்புத்துறை ஆய்வு நடத்துவதாக அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் புகார். சீர்காழி அருகே மூன்றரை வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொந்தரவு - சத்தமிட்டதால் கொடூரமாக தாக்கிய உறவுக்கார சிறுவன் கைது. விருதுநகரில் அஞ்சலகத்தில் ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்த அமர்நாத் என்ற ஊழியர் கைது. நான்கரை கோடி ரூபாய் மீட்பு. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் ஐவர் கொலை வழக்கில் நான்கு பேருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை, ஏழு பேருக்கு வாழ்நாள் சிறை. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகே எலிமருந்து தெளிப்பானை எடுத்து விளையாடிய நான்கு சிறுவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. கல்பாக்கம் அருகே சதுரங்கப்பட்டினம் கடல் பகுதியில் பத்து டன் அளவுக்கு கொடுவா உள்ளிட்ட மீன்கள் சிக்கியதால் மீனவர்கள் மகிழ்ச்சி. பொள்ளாச்சி அருகே மது போதையில் தண்ணீர் தொட்டியில் உறங்கிவிட்டு வெளியேற முடியாமல் தவித்த நபரை போராடி மீட்டது தீயணைப்புத்துறை. தங்கம் விலையில் பவுனுக்கு நூற்று அறுபது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை. புற்றுநோயால் ஏற்படும் மரணங்களில் உலக அளவில் இந்தியா மூன்றாவது இடம். சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு முதல் இரண்டு இடங்கள்.